Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அக்ஷிதாக்கும் தன்ஷிதாக்கும் ரீசெண்டாக hair cut பண்ணோம். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். இந்த hair cut வந்து என்ன டிசைன்னு தெரியல. சம்மர் கட்டுன்னு சொன்னதும் அவங்களே கட் பண்ணி விட்டாங்க. பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் hair cut பண்ணியிருக்கிற மாதிரி.
எனக்கு கூட நல்லா இல்லை. சித்தி வேணாம் சித்தி,
இதான் உங்களுக்கு கரைச்சலே இருக்காது, வேர்க்காது.
ஆமா,
வேண்டாம்.
அழகா இருக்கும் பாரு. இப்ப வெட்டி முடி பாரு. சூப்பர் லண்டன். இப்ப டயானா இப்படிதான் வளர்த்துருப்பா உலக அழகி.
டயானாவா? டயானா
உலக அழகி டயானா.
ஜெயனாவா?
செல்ல கையில இருந்து பிடுங்கினா கோவம் வந்துட்டான்.
உங்களுக்கு எப்போவுமே hair cut வந்து செட்டே ஆக மாட்டேங்குது.
யாருக்கு? பையன்
லாஸ்ட் டைம் வந்து எங்கள் ஊர்லேயே ஒரு பியூட்டி பார்லரில் போய் கட் பண்ணோம்.
வீடியோல எடுத்துட்டு இருக்கா, இறச்சலா இருக்குன்னு வச்சுக்கிட்டானா
அந்த அக்கா அக்ஷிதாவுக்கு வந்து நல்லா கட் பண்ணி விட்டுருந்தாங்க. அப்போ தன்ஷிதா எனக்கு கட் பண்ண வேண்டாம், நான் முடி லாங்காக வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டா. யாரா இவன், இவனுக்கும் hair cut பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி பயந்துடாதீங்க. இவன் வந்துட்டு எங்களுக்கு ஒரு பாடி கார்டாக எங்கள் கூட வந்துட்டு இருக்கான். இந்த டைம் வந்து ரெண்டு பேருக்குமே முடி அதிகமாக இருக்குது, பேன் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் சம்மர் டைமில் தலைக்கு குளிச்சோன்னா முடி காயவே மாட்டேங்குது, அந்த லெவலுக்கு போயிடுச்சு. அதனால் ரெண்டு பேருக்கும் hair cut பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனோம். சம்மர் கட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னதும் அவங்களாவே ஒரு கட் பண்ணி விட்டாங்க. போன உடனே ஒரு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. என்னன்னா, நல்ல எண்ணெய் வச்சுட்டு வந்திருக்கீங்க, இப்போ எப்படி hair cut பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது சரி உடனே ரிட்டன் போயிடலான்ட்டு அப்பாவுக்கு உடனே கால் பண்ண போனேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன நினச்சாங்களோ தெரியல, வா பாப்பா கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரில் தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. சரி அழகாக கட் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி சேரில் ஏற்றி உட்கார வச்சோம். லாஸ்ட் டைமாக அது வந்துட்டு ஒரு 2-3 மந்த்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு ஹேர் கட்டுக்கு 100 சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அழகாக டோரா கட் கட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஒரு டெய்லி விலாக்ல மிடில் தான் இந்த hair cut வீடியோவும் ஜாயின் பண்ணி விட்டுருந்தேன் பாருங்கள். அந்த hair cut வந்து அவளுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அப்போ வந்து இந்த பார்லர் ஓனர் அக்கா தான் கட் பண்ணி விட்டாங்க. இப்போ வந்து உள்ள வேலை பார்க்குற பொண்ணு போல் எப்படி கட் பண்ணுவாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி சேர்ல ஏற்றி உட்கார வச்சோம்.
அண்ணன் உன்னாதான் வீட்லயே விட்டுட்டு வரணுன்னேன்.
பார்த்தா நல்லா தான் கட் பண்ணியிருந்த மாதிரி இருந்தது. ஆயில் ஹேருக்கு ஒன்றுமே தெரியல, சூப்பராக கட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி எவ்வளவுன்னு கேட்டால் 250 ரூபா சொல்லிட்டாங்க ஒரு பாப்பாவுக்கு.
இந்த அக்காவுக்கு முடி வெட்டி முடிச்சதும் போ.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து 500 ரூபா கொடுத்துருக்கு.
உனக்கு வெட்டுவோமா லைட்டா?
ஓனர் அக்காவுக்கு கால் பண்ணி என்னக்கா 250 ரூபாயா மாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஆமாம்மா இப்போ ரேட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி 250 ரூபானா ஓகே, அதுக்கு ஏற்றாப்புல சர்வீஸும் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க எப்படி கட் பண்ணியிருக்காங்கன்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டேன். நீங்கள் ஆயில் ஹேராக வந்தனால ஒழுங்காக வெட்டி விடலையா அப்படின்னு அதுக்கும் ஒரு காரணத்தை சொல்லிட்டாங்க. ஆயில் ஹேர்னா இது கூட தெரியாதா அப்படின்னு தெரியல. சரி யார் மேலே தப்போ, நம்மளுக்கு எங்கேயுமே இப்படிதான் hair cut அமையுது அப்படின்னு சொல்லிட்டு அக்காவே வீட்டில் உள்ள ட்ரிம்மரை வச்சு கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் அவ தலையில காமிச்சாச்சு.
இவங்க ரெண்டு பேரும் என்னது அவ்வளோ ஆர்வமாக உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி தான் ஹாரர் மூவி தான் எங்களுக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. டான்ஸை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு விட்டோம். எங்களுக்கே பயமாக இருந்தது. செம்ம பெர்ஃபார்மன்ஸு, வாயை பிளந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ஒரு 25 டேஸ் கழிச்சு மறுபடியும் முடி நல்லா வளர்ந்துருச்சு. சம்மர் வந்து இன்னமும் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. சரி இன்னமும் நம்ம நல்லா ஒட்டா பாய் கட் மாதிரி பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக தூத்துக்குடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். தூத்துக்குடிக்கு போன உடனேயே குட்டிமா பிஃபோர் hair cut ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா அவள் அந்த ஞாபகத்தில் தலையை எப்படி ஆட்டிட்டு இருந்தான். சரி இப்போ டிரான்சிஷன்லாம் நம்ம ட்ரை பண்ண வேண்டாம், நார்மலாக பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவள் மண்டையை சுற்றி விட்டு ஒரு வீடியோ எடுத்தாச்சு. ஆஃப்டர் hair cut வந்து லாஸ்ட்ல பார்க்கலாம். அக்ஷிதா குட்டிக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் hair cut பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சம்மர் கட் மாதிரி நல்லா ஒட்டை வெட்டி விட்டுருங்க, பேனு வேற வருது, தலை வேற குளிச்சோன்னா காய வைக்க விட மாட்றா, பாட்டுக்கு கிளிப்பை மாட்டிட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவங்க சரி பாய் கட்டே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களாவே தான் ஐடியா கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அக்ஷிதாவுக்கு வந்து இந்த hair cut அவள் ஸ்ட்ரெயிட் ஹேருக்கு நல்லா இருந்தது. தன்ஷிதாவுக்கு இந்த மஷ்ரூம் hair cut மாதிரியே தெரியல, முடி அப்படியே பந்து மாதிரி கிடக்கு. சரி இன்னைக்கு உங்களை வந்துட்டு அழகா கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டிவி வேற வச்சிருந்தாங்க. எங்களுக்கு நல்ல டைம் பாஸ் ஆச்சு. சூப்பர் சூப்பர் பாட்டாக போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பாட்டுன்னு தான் புரியவே இல்லை. இது வரைக்கும் நாங்கள் கேட்காத பாட்டாக போட்டிருந்தாங்க. தன்ஷிதா ஞான் வாயை பிளந்து உட்காந்து பார்த்துட்டே இருந்தா. அந்த டிவியில் வர்ற மாதிரி உனக்கும் ஹேர் கலரிங் பண்ணிடுவோமா, உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். உடனே தன்ஷிதா மணியும் என்ன ஹேர் கலர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தா. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு அல்லது உங்களுக்கு hair cut பண்ண போன எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், எங்களுக்கு மட்டும் தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அக்ஷிதாமணியோட hair cut லுக் இதுதான், எப்படி இருக்கு அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்தோம். எங்களுக்கு ஒன்றும் தெரியல, அழகாவே இருந்தது. வீட்டுக்கு வந்த அப்புறமா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும். அப்போதான் அவள் ஐப்ரோஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு சைடு திக்னஸ் கம்மியாக இருந்தது. நான் அப்போ சொல்லிகிட்டே தான் ஐலைனர்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தேன், என்ன இந்த பக்கம் மட்டும் உனக்கு முடி கம்மியாக இருக்குது, இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அந்த மேடம் சொல்கிறாங்க, அவங்க முடி வெட்டினாங்கல்ல அன்னைக்கு லைட்டாக இந்த பக்கம் அந்த இதை வச்சு கட் பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறா. எங்கே போனாலும் எங்களுக்குன்னு இப்படிலாம் hair cut வருது. நல்ல வேளை ஸ்கின் எங்கேயும் டேமேஜ் பண்ணாமல் விட்டாங்களே. இது வந்து ஐப்ரோ பென்சிலை வச்சு கரெக்ட் பண்ணிடலாம், அதனால பிரச்சனை கிடையாது. ஆஃப்டர் hair cut ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். ஹேர் கட்லாம் குறைய சொல்ல முடியாது, ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து அவங்க 100 தான் சார்ஜ் பண்ணாங்க. ரெண்டு பேருக்கும் hair cut பண்ணுறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இங்கேயும் ஒரே ஒரு மன கஷ்டம் என்னென்னா அந்த கண்ணில் உள்ள முடியெல்லாம் எடுத்து விட்டது தான். சரி இருந்தாலும் ஓகே, கண்ணில் முடி ஃபாஸ்ட்டாக வளர்ந்துரும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஐப்ரோஸ் வந்து நல்லா திக்காக தான் இருக்கும், நம்பி மனசை தேத்திக்கிட்டோம். உள்ளூர்லேயே 500 ரூபாய்க்கு hair cut பண்ணி அன்சாட்டிஸ்ஃபைடாக இருந்த எங்களுக்கு இங்கே வந்து 200 ருபீஸ்க்கு சூப்பராக hair cut பண்ணதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நாங்கள் அப்படியே ஐபேக்கோ போயிட்டு சாக்லேட் வாங்கி ஜாலியாக சாப்பிட்டுட்டே வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.